ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? கேள், அழுது விடுவாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான விருப்பங்களை உன்னிடத்தில் சொல்வதற்காகவே இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று ஒரு 6 முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நல்லதொரு திருப்பங்கள் உன்னை தேடி வரும் என் செல்லமே. வாழ்க்கையை கவனமுடன் வாழ்ந்து காட்டு. வாழ்க்கையை கவனமுடன் வாழ்ந்து காட்டு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உன்னைப் போலவே எல்லோரும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் மட்டும் நினைத்து விடாதே. நிறைவேறவே முடியாத ஆசைகளை மனதில் வைத்துக்கொண்டு நிதர்சனமான வாழ்வை நீ இழந்துவிடக்கூடாது. புரிகிறதா? எதை செய்ய வேண்டும் என்று தெளிவு இருந்தால் மட்டும் போதாது. எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பதில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் விடாமுயற்சியால் மட்டுமே நீ அடைய வேண்டிய லட்சியங்களை உன்னால் இலகுவாக அடைய முடியும். அதற்கு உனக்கு தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம் என் செல்லமே. ஆகவே எப்பவும் நிதானமாக செயல்படு. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட கோபப்படக்கூடாது. கோபம் என்ன செய்கிறோம் என்பதையே அழித்துவிடும். முக்கியமாக உன் சந்தோஷம் குறைவதற்கும் உனக்கான நிம்மதிகள் எல்லாம் குறைவதற்கும் தொலைவதற்கும் கோபம்தான் முக்கிய காரணம். நீ துணிச்சலாக செயல்பட்டால்தான் வாழ்க்கை வாழ முடியும். புரிகிறதா? வாழ்க்கை என்றால் சாதாரணமாக நினைத்து விடாதே. அது முள்ளு மேலே நடந்து பழம் பறிப்பது போலத்தான். அதனால் கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக கடக்க வேண்டும். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உன் முருகப்பெருமான் உன் கூடவே நான் இருக்கும் பட்சத்தில் எனக்கென்ன கவலை என்று நீ கேட்பது எனக்கு தெரிகிறது. நான் இருக்கிறேன், உன் கூடவே தான் இருக்கிறேன். ஏன் உன் கூட நான் பாதுகாவலனாகத்தானே இருக்கிறேன். வாழ்க்கையை முதலில் வாழத் தெரிந்து கொள். பொறுமையாக இரு, பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும், முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதிலுமே நிச்சயம் இரண்டில் ஒன்று கிடைக்கும். முயற்சி செய்தால் அது பரிசு என்றால் வெற்றி, பாடம் என்றால் தோல்வி. இந்த முருகப்பெருமான் சொல்வது சரிதானே என் செல்லமே?
இதோ உனக்கான வேலைகளை அனைத்தும் முடித்து கொடுக்கத்தான் உன் முருகப்பெருமான் உன்னிடம் வந்துள்ளேன். நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். என்னை பாசத்தாலும் பக்தியாலும் மகிழ்விக்கும் உனக்கு நான் எதுவும் செய்யாமல் இருப்பேனா? சரியான நேரத்தில் நேரம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? அந்த நேரத்தில் உன் பிரச்சனைகளை முழுவதும் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு என் செல்லமே, தைரியமாக என்னை நம்பு. இந்த முருகப்பெருமான் நான் உன்னை சரி செய்துதான் வருகிறேன். நான் உன்னை சரி செய்து வருகிறேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை திருத்தி மாற்றிக்கொண்டு வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகிறாய். அது நிச்சயமாக என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசைபாடினாலும் அவர்களுக்கு பதில் கூறாதே. ஏனென்றால் பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடம் இருந்து விலகிவிடு. முருகா, நான் ஏன் தவறு செய்யாமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே நீ என்னிடத்தில் கேட்கிறாய்? நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதானே. அதனால் நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நகன்று விடு என்றுதான் உன்னிடத்தில் நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் அது உன் நிம்மதியான வாழ்வில்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறு இல்லை. அவர்கள்தான் உலகம் என்று மட்டும் இருந்து விடாதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம். அப்போது நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமை காண்பாய். ஆகவே வாழ்க்கையில் உனக்கான எல்லாம் உன்னிடத்தில் வந்து நிச்சயமாக சேரும். சேர்ந்தது சேரும். முதலில் வாழ்க்கையின் மகிமையை புரிந்து கொள். பிறகு அதனை நன்றியுடன் ரசித்துப்பார். வாழ்க்கையில் எல்லா அம்சங்களும் நிச்சயமாக தேடி வரும். நான் ஒன்றை சொல்கிறேன், நன்றாக புரிந்து கொள். ஒரு பூவை பறிப்பவருக்குத்தான் அதனை எதற்கு பறிக்கிறோம் என்று தெரியும். கப்பலை ஓட்டிச் செல்வோருக்குத்தான் போகும் பாதையின் புதிரான வழிகள் தெளிவாக விளங்கும். அதே போலவே தான் உன்னை படைத்தவரான எனக்குத்தான் தெரியும் உன்னுடைய நல்ல பண்புகள் என்ன, உனது மனம் எல்லாம். அதனால் புதிரான வழியில் கப்பலோட்டியாய் உன்னை கூட்டி அரவணைத்துச் செல்வேன் இந்த முருகப்பெருமான். அப்படி என்னுடன் நீ வரும்போது பொங்கி வரும் எல்லாம் நதிகளின் சங்கமத்தை பார்ப்பது கோடி புண்ணியம். அதனை உனக்கு பார்வைக்கு பாக்கியமளிப்பேன், கவலைப்படாதே.
உனது வாழ்க்கை என் பொறுப்பு என் செல்லமே. அதற்கு நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து ஒவ்வொரு விதமாக வேறுபடுகிறது அல்லவா? சில தேடல் பணத்திற்காகவும் ஆடம்பரமான வாழ்க்கைக்காகவும் பொன், நிலம், வீடு, ஆஸ்திக்காகவும் என எல்லா நிலைகளையும் நிலையில்லா பொருட்கள் மீது மோகம் என இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பி உள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டமானாலும் மறுபடி பெற்றுவிடலாம். ஆனால் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கான தேடல், வாழ்க்கையின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவம் தேடுதல் என இன்னும் நிறைய இருக்கிறது. இவற்றுள் எல்லாம் முக்கியமானது என்ன தெரியுமா? நேரம். இந்த நேரத்தின் பங்களிப்பு மிகவும் முக்கியம். இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும்போது புதிய தேடல்கள் அந்த இடத்தில் உருவாகும். அவைகளை நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைத்துக்கொள். பகட்டு செல்வாக்கு எனும் சிலந்தி வலையில் சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம். ஆனால் அது உன் வாழ்க்கையின் அர்த்தம், மனிதநேயம் எல்லாம் பயனற்று போய்விடும். தேடலில் பெரிய தேடல், முக்கியமான தேடல்தான் ஆன்மாவின் மகத்துவம். அதுதான் இந்த முருகப்பெருமானின் திருவடி. இவற்றுக்கு காலமோ வயதோ செல்வமோ எதுவுமே தேவையில்லை. உன்னுடைய தூய அன்பு கொண்ட உள்ளம் மட்டும் போதும். பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவின் சிறப்பை சுட்டிக்காட்டும் கண்ணாடி. ஆகவே அந்த கண்ணாடியை நீ இப்பொழுது பார்க்க ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னுள் அளவிட முடியாத மாற்றங்களும் அதிசயங்களும் அமையப் போகிறது. ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்து வாழ்வதல்ல. ஆன்மீகத்தில் வரும் பிறப்பின் சிறப்பு, ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியின் காரணம் என அனைத்தும் கற்றுக்கொள்ளத்தான். ஆகவே இந்த இறைவனும் அவர் படைத்த ஆன்மாவும் ஒன்றே. எல்லாம் அவர் செயல் வடிவமே, எல்லாம் அவரே என்ற எண்ணத்தின் வெற்றிதான். நான் என்னும் சொல்லுக்கு வினா தரும் பாதை அது உனக்கு இப்பொழுது கிடைத்து விட்டது. இனிமேல் உன் வாழ்க்கை எல்லாம் சுகம்தான். நல்லதொரு மாற்றங்கள் காணத் தொடங்கிவிட்டது. உன்னை தயார் செய்து கொள் இவற்றையெல்லாம் பெறுவதற்கு. நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.